Nagapattinam மாவட்டத்தில் நடைபெறும் 78ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஏடிஎம் மகளிர் கல்லூரியில் சார்பாக தேசிய மாணவர் படையை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் கையில் தேசிய கொடியை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலத்தை கல்லூரியின் முதல்வர் டாக்டர் அன்பு செல்வி கொடியசைத்து துவக்கி வைத்தார். கல்லூரியிலிருந்து துவங்கிய விழிப்புணர்வு பேரணி நாகை, வெளிப்பாளையம், மணிக்குண்டு, காடம்பாடி உள்ளிட்ட பகுதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று இறுதியாக கல்லூரி வந்தடைந்தனர். அப்போது வீட்டுக்கு ஒரு தேசிய கொடி ஏற்றுவோம் என்பதை வலியுறுத்தியும் சுதந்திரத்திற்காக இன்னுயிர் நீத்த தியாகிகளை கௌரவப்படுத்தும் வகையிலும் இப்பேரணியில் ஈடுபட்டனர். தேசிய மாணவர் படை தலைவர் கேப்டன் லதா தலைமையில் 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் பேரணியில் பங்கேற்றனர்.